ஹாய், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Thursday vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வியாழக்கிழமை அன்றைக்கி நான் வந்து என்னெல்லாம் சமைச்சேன், பரணி தீபத்துக்கு எப்படிலாம் வந்து விளக்க ரெடி பண்ணேங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டைம் ஏழு மணி இருக்குங்க. மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. சரி, ஸ்கூல் இருக்குமா இல்லையான்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. அதனால் டிவியில் வந்து நியூஸ் ஆன் பண்ணி வச்சுட்டு நான் வந்து கிச்சனுக்கு சமைக்க வந்துட்டேன். வழக்கம் போல் வந்து ஃபில்டர் காஃபிலேருந்து தான் நான் எப்பயுமே டேவை ஸ்டார்ட் பண்ணுறது. ஒரு பக்கம் வந்து காஃபி தூளை போட்டு தண்ணி ஊற்றி ஃபில்டருக்கு ரெடி பண்ணிட்டேன். அடுப்பில் வந்து பாலை வச்சு சிம்மில் வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் பண்ணி கொடுக்கலாம் பாப்பாவுக்கு அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதுக்காக சீரக சம்பா அரிசி எடுத்து வாஷ் பண்ணி நான் ஊற வச்சுட்டேன். தக்காளி சாதத்துக்கு வந்து ஆர்டினரி ரைஸை விட சீரக சம்பாவில் பண்ணிங்க அப்படின்னா வாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு பிரியாணி மாதிரியான டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அரிசி ஊற வச்சுட்டு இங்கிட்டு வந்து காஃபி போட்டு நான் குடிச்சிட்டேன். தக்காளி சாதத்துக்கு வந்து வெங்காயம், தக்காளி இந்த ஐட்டம்லாம் வந்து நான் ரெடி பண்ணி நான் வச்சுட்டேன். அப்புறமா அடுப்பில் வந்து குக்கரை வச்சுட்டு எண்ணெயும் நெய்யும் கொஞ்சம் ஊற்றிட்டு, இப்போ எப்பயும் தக்காளி சாதத்துக்கு எப்படி நம்ம தாளிப்போம் அந்த மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, புதினா, மல்லி, நம்ம பிரியாணிக்கு போடுற அதே மெத்தடு தான். ஆனால் பிரியாணி மசாலா போடக்கூடாது. தயிர், லெமன் இது மட்டும் போடாமல் மிச்சப்படி எல்லா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி போடுவோமோ அதே மெத்தடு தான். அப்பப்போ போய் நான் செக் பண்ணிகிட்டு இருந்தேங்க, ஸ்கூல் லீவ் எதுவும் விடுறாங்களான்ட்டு. ஆனால் லீவ் ஒன்றும் விட்ற மாதிரி தெரியலை. சரி, ஒரு வேளை ஸ்கூல் போகிற மாதிரி இருந்தால் நமக்கு லன்ச் வேணுமேன்னு தான் நான் வந்து தக்காளி சாதம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். டைம் பார்த்தீங்கன்னா எட்டரை ஆயிடுச்சுங்க. ஆனால் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்தது, விடலை. அதனால் நானே வந்து சரி ஸ்கூல் லீவ் போட்டுடலாம். இந்த ரொம்ப சில்லுன்னு வேறு இருந்தது. வண்டியில் கூட்டிகிட்டு போயிட்டு வரும்போது அது கோல்டு எதுவும் பிடிச்சதுன்னா என்ன பண்ணுறது? ஏன்னா நெக்ஸ்ட் வீக் எக்ஸாம் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் நாங்கள் வந்து லீவ் போட்டாச்சு. வாஷிங் போட வந்துட்டேன் நான். ஏன்னா மழை பெய்யுதேன்னு வாஷிங் போடாமல் இருந்தாலும் துணி நிறையா சேர்ந்துரும். சரி, வாஷிங் போட்டோம்னா பால்கனியில் போட்டுடலான்னு சொல்லிட்டு வாஷிங்கும் போட்டாச்சு. பாப்பா வந்து டிஃபனுக்கு பாஸ்தா கேட்டிருந்தா. அதனால் வந்து இது வந்து கோதுமை பாஸ்தா. சரின்னு பாஸ்தாவை தண்ணியில் போட்டுட்டு உப்பும் எண்ணெயும் போட்டு நான் அதை ஒரு பக்கம் வேக வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்னொரு பக்கம் நம்மளுடைய தக்காளி சாதமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா அவ்வளோ வாசங்க. அந்த குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணும் போதே அவ்வளோ நல்லா இருந்தது. இதில் வந்து நீங்கள் வேணும்னா கேரட் போட்டுக்கலாம், சோயா சங்க்ஸ் போட்டுக்கலாம், இன்னுமே நல்லாயிருக்கும். அதுக்கு சைடிஷ்ஷாக வந்து ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணிட்டேன். பாஸ்தா வந்து இந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு.
கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளிலாம் போட்டு நம்ம இந்தியன் ஸ்டைல்லையே நான் வந்து பாஸ்தா பண்ணிட்டேன். இதுக்கு வந்து மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் தான் போடணும், வேறு எந்த பொடியும் வேண்டாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்ச பாஸ்தாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். பாப்பா வந்து சீஸ் போட்டு கேட்டிருந்தா, அதனால் வந்து என்கிட்ட அந்த சாண்ட்விச் பண்ணுறதுக்கான அந்த ஸ்லைஸ் சீஸ் தான் நான் வச்சுருந்தேன். அதை வந்து ரெண்டாக அப்படியே கையிலேயே கட் பண்ணிவிட்டு அந்த பாஸ்தா மேலே வச்சு மூடி போட்டு சிம்மில் வச்சோம் அப்படின்னா அந்த ஹீட்டுக்கே வந்து அது மெல்ட் ஆயிரும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா இந்த மழைக்கு எதுக்கும் சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா சூடாக அவ்வளோ நல்லா இருந்தது டேஸ்ட்டு. எப்படிமா இருக்கு? இருக்கா?
சூப்பராக இருக்கு. சீஸோட பாஸ்தா.
ஆனால் அந்த மழைக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்பவே நல்லாயிருக்கு. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேங்க. அதுக்கப்புறமா வீடு கூட்டி துடைக்கலான்னு வீடை கூட்டி விட்டுட்டு துடைக்க வந்துட்டேன். நிம்மாயில் லிக்விடு போட்டு தான் துடைக்கிறது. ரொம்ப வாசமாக நல்லாயிருக்கு. மாப் பார்த்திங்கன்னா இந்த மாப் வந்து இப்போ ரீசெண்ட் டேஸாக இதுதான் நான் யூஸ் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஆர்டினரி மாப்பு தான். அதுக்கும் இதுக்கும் என்ன ஒரு பெரிய டிஃப்ரெண்ட்டு அப்படின்னா, அதில் நம்ம பழசில் துடைக்கும் போது தண்ணி சரியாக புளியலைன்னா அங்கங்கே தண்ணி சீக்கிரம் காயாது. அப்படியே காஞ்சாலும் ஒரு மாதிரி திட்டு திட்டாக தெரியும் பார்த்தீங்களா. அது வந்து இந்த மாப்பில் கிடையாதுங்க. ஃபுல்லாக அந்த தண்ணியை வந்து அது ட்ரைன் பண்ணிடுறனால துடைச்சோம்னா டைல்ஸ் அப்படியே ஈவனாக இருக்குது. காஞ்சா கூட எங்கேயுமே வந்து திட்டு திட்டாக தெரியல. எனக்கு அது ரொம்பவே பிடிச்சிருந்தது. இன்னொன்று டூ மினிட்ஸில் காஞ்சிருது. ஃபேன் போட்டு வந்தோம்னா, இப்போ நம்ம ஹாலில் தொடச்சிட்டு ரூமுக்கு வந்தோம்னா அதுக்குள்ளே ஹால் வந்து காஞ்சிருது. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த அடியில் போகாது. எந்த விதமான அந்த டேபிளாக இருந்ததுன்னா கொஞ்சம் கேப் இருந்தால் மட்டும்தான் அந்த மாப் அடியில் போகுது. அது ஒன்று தான் பெரிய ட்ராபேக்கு. அதே மாதிரி ம மேட் மாற்றிடுவேன். எப்போல்லாம் வந்து நான் வீடு துடைக்கிறேனோ அப்போ வந்து பாத்ரூம் மேட்டெல்லாம் மாற்றிடுவேன். அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கை க்ளீன் பண்ணலான்னு வந்துட்டேன். அதில் இருக்கிற திரி எண்ணெயெல்லாம் வந்து கீழே ஊற்றிட்டு ட்ரை டிஷ்யூ பேப்பர் போட்டு அந்த எண்ணெயை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுங்க. அப்படி ரிமூவ் பண்ணால் தான் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா அந்த எண்ணெயோடைய பிசுக்களையே நம்ம போட்டு மேற்கொண்டு நம்ம தேய்க்க ஆரம்பித்தோம்னா எண்ணெய் எல்லா இடத்துலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகி தேய்க்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் ட்ரை ட்ரை டிஷ்யூ போட்டு தொடச்சி எடுத்துடலாம். விம்மில் வந்து இந்த விளக்கு க்ளீன் பண்ணுற லிக்விடு வாங்கியிருந்தேன். இது நிஜமாலுமே ரொம்ப நல்லாயிருக்கு.
நான் இத்தனைக்கும் அழுத்தியே தேய்க்கலைங்க, சும்மா லைட்டாக தான் தேய்ச்சேன். அதுக்கே எனக்கு ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சு. இதே நம்ம ஊற வச்சு இன்னும் இந்த கம்பி நார்லாம் போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் லைட்டாக தான் தேய்ச்சேன், அதுக்கே வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. நல்லா விளக்க கழுவிட்டு மறுபடியும் வந்து ஒரு ட்ரை டிஷ்யூ போட்டு அந்த எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் வந்து தொடச்சி எடுத்துட்டேன். சந்தன குங்குமம் வந்து வைக்க ஆரம்பிச்சுட்டேன். ஒத்தப்படையில் தான் வந்து வைக்கணுமா, ரெட்டைப்படையில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி விளக்குக்கு முன்னாடி எப்படி நம்ம பொட்டு வைக்கிறோமோ அதே போல் விளக்குக்கு பின்னாடியும் வந்து ஒரு இடத்துலையோ ஒரு ரெண்டு இடத்துலையோ வந்து இந்த மாதிரி பொட்டு வைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பட்ஸால் தொட்டு வைக்கிறாங்க. அது பார்க்கவே அழகாக இருக்குது, ஷேப் வந்து நல்லா கொடுக்குது. ஸோ நீங்கள் வேணும்னா அந்த மாதிரி கூட பட்ஸால் தொட்டு கூட சந்தனம் குங்குமம் நீங்கள் வச்சுக்கலாம். ஆறு மணிக்கு விளக்கேற்றணுங்கிறனால ரெடி பண்ணி கொண்டு போய் பூஜை அறையில் நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நான் லஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. சாம்பார், வறுவல், ரசம்லாம் நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பட் அதை வந்து வீடியோ நான் எடுக்கலை. அப்புறமா இது வந்து டேபிள் மேட்டு, டேபிள் மேட்டு மேலே ரொம்ப அழுக்காக இருந்தது. சரின்னு இந்த மாதிரி டைல்ஸ் ஒட்டுற ஷீட்டு என்கிட்ட இருந்தது. ஆல்ரெடி ஏற்கனவே ரெண்டு டேபிளுக்கு நான் ஒட்டியிருக்கேன். இது ரொம்ப நாளாக நான் நினச்சிக்கிட்டு இருந்தேங்க, இந்த டேபிளுக்கு ஒட்டணும் ஒட்டணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஷீட் வந்து நான் லாஃப்ட்டில் போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் இப்போ தான் அது க்ளீன் பண்ணும் போது நான் எடுத்தேன். ஸோ அதனால் இதையும் ஒரு வேலையை வந்து இன்றைக்கி கையோடு நான் முடிச்சிட்டேன். உங்கள் வீட்லேயும் ஏதாவது டேபிள் மேலே அழுக்காக இருக்குது, அது மேலே துணியை போட்டு கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி டைல்ஸ் ஒட்டுற ஷீட்டை வாங்கி ஒட்டிருங்க, பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்களேன், லுக்கு பார்க்க ரொம்பவே நல்லாயிருக்கு. லன்ச் டைம் வந்துருச்சுங்க. அதனால் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் வந்து கோலம் போடுறதுக்காக வந்துட்டேன். சின்னதாக வந்து ஒரு ஸ்டார் கோலம் தான் நான் வந்து போட்டேன். ஏன்னா எனக்கு பெருசாலாம் வந்து கோலம் போட தெரியாது. இந்த ஸ்டார் கோலம் போடுவேன். இதை விட்டால் ஆறு புள்ளி ஆறு வரிசையில் ஒரு விளக்கு கோலம் ஒன்று போடுவேங்க. மற்றபடி புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணோன்னா பேப்பரில் ஆல்ரெடி வரைஞ்சி வச்சுக்கிட்டு அதை பார்த்து தான் நான் வந்து போடுவேன். பரணி தீபத்துக்கு அஞ்சு விளக்கு ஏற்றணுங்க. அதனால் அஞ்சு விளக்கு எடுத்து ரெடி பண்ணிவிட்டு அதுலேயும் வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சு எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான் நான் வந்து இந்த பரணி தீபம் வந்து நான் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் வந்து பரணி தீபம் ஏற்றுறீங்கன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் வந்து கொஞ்சமாக மழை விட்டுருந்ததுங்க. அந்த டைமில் வந்து நான் பூ மார்க்கெட் போய் பூ வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா சுவாமி படங்களுக்கெல்லாம் பூ வைக்கிறதுக்காக. பூலாம் வந்து கொஞ்சம் ரேட்டு கூட தாங்க. ஏன்னா ஃபெஸ்டிவல் சமயங்கிறனால கொஞ்சம் கூட தான் விற்றுச்சு. மொதல் நாள் வந்து ஆனால் கம்மியாக இருந்ததுங்க. என் ஃப்ரெண்டு வந்து செவந்தி பூ கிலோவே அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. நான் வந்து ஈவினிங் போய் வாங்குறேன், மறுநாள் ஈவினிங் வந்து கால் கிலோ அறுபது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து நான் ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு பூவும் கலந்து வாங்கிட்டேன். செவ்வந்தியும் ரோஸும் கலந்து ஐம்பது ரூபாய்க்கு நான் வந்து வாங்கிட்டேன். மற்றபடி ஃபெஸ்டிவல் இல்லாத சமயத்தில் பார்த்திங்கன்னா கிலோவே வந்து நாற்பது ரூபா முப்பது ரூபாய்க்கெல்லாமே நான் வாங்கியிருக்கேன். மழைங்கிறனால தான் காலையில் போக முடியல, இல்லாட்டி கூட காலையில் போய் வாங்கியிருந்தேன் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். ஜாதிப்பூ மல்லிகைப்பூலாம் வந்து உதிரியாக வச்சுருந்தாங்க. பேக்கெட்டு முப்பது ரூபா, பெரிய பேக்கெட்டாக இருந்தால் ஐம்பது ரூபா அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. பரணி தீபம் பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு நான் இந்த டைரெக்ஷனில் வெளிப்பக்கமாக பார்க்குற மாதிரி வச்சுருந்தேன். ஒரு சில வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா உள்பக்கம் வர மாதிரி இருக்கணும்னாங்க, சில பேர் வெளிப்பக்கம்னு சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் டைம் கூட நான் இப்படி தான் நான் வச்சுருந்தேன். திடீர்னு இந்த கன்ஃபியூஷன் மாறி மாறி எல்லோரும் சொல்லவும் சரி நாமளும் உள்ளே உள்பக்கமே வச்சிடலாம் அப்படின்ட்டு திருப்பி விளக்கு வந்து உள்பக்கம் வர மாதிரி வச்சு அதுக்கு வந்து பூவால் வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டேன். பட் எப்படி வச்சாலும் ஒன்றுன்னு தான் நினைக்கிறேன். உள்பக்கம் வெளிப்பக்கம் எப்படி வேணாலும் வைக்கலான்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இங்கேயுமே எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் நிறைய பேர் உள் உள்பக்கமாகவும் வச்சுருக்காங்க, சில பேர் வந்து வெளிப்பக்கம் பார்த்த மாதிரியும் வச்சுருந்தாங்க. ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை தாங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெளியிலேருந்து தான் உள்ளே வைக்கணுமா. அதனால் வந்து வெளியில் நிலப்படியில் ரெண்டு விளக்கு வச்சுட்டு அப்புறமா வந்து நம்ம பூஜை அறையில் போய் நம்ம எப்பயும் ஏற்றுற காமாட்சி அம்மன் விளக்கு வந்து நம்ம ஏற்றிக்கலாம். சில பேர்த்துக்கு ஒரு டவுட் வரும், பரணி தீபம் உள்ளேயே வைக்கிறனால நிறைய விளக்கு வைக்கிற மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன் இருக்கே அப்படின்ட்டு. பட் அப்படிலாம் இல்லைங்க. இது வந்து நம்ம ஒரு நாள் தானே ஏற்றுறோம் பரணி தீபங்கிறது, அதனால் அது கணக்கு கிடையாது. நம்ம ரெகுலராக பூஜை அறையில் நீங்கள் எத்தனை விளக்கு உங்கள் வழக்க பிரகாரம் ரெண்டோ மூணோ எத்தனை விளக்கு நீங்கள் ஏற்றுவீங்களோ அந்த விளக்கை ஏற்றிட்டு எக்ஸ்ட்ராவாக இந்த பரணி தீபத்தையும் நம்ம வந்து இன்றைக்கி ஏற்றிடலாம். இதுதாங்க என்னுடைய பூஜை அறை. எனக்கு பிடிச்ச முக்கியமான சில சாமி ஃபோட்டோ எல்லாமே வந்து நான் வச்சுருக்கேன். இன்னுமே வந்து நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து இடம் பத்தாதனால நான் வந்து பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். ஊதுபத்தி ஏற்றி கற்பூரம் காட்டி நம்ம வந்து சாமி கும்பிடும் போதே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஃபீல் வந்து.
இன்றைக்கி நல்லபடியாக வந்து நாங்கள் பரணி தீபம் ஏற்றிட்டோம். அதுக்கப்புறம் பாப்பா வந்து கொஞ்சம் நேரம் வந்து நான் ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்தேன், படிக்க வச்சேன் அவளை நான். ஏன்னா லீவ் போட்டா இல்லையா, அதனால் வந்து காலையிலேயே ஆனால் கொஞ்சம் நேரம் படிச்சிருந்தா. நான் வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் பார்க்கும் போதே வந்து ஒரு போர்ஷன் அவள் முடிச்சிருந்தா லெசனில். ஈவினிங் பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து கொஞ்சம் மேக்ஸ் நான் சொல்லி கொடுத்தேன், அது கொஞ்சம் நேரம் படித்தா. படிச்சுட்டு நைட்டு வந்து டிஃபனுக்கு வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கோதுமை தோசையும் தேங்காய் சட்னியும் நைட்டு டின்னருக்கு வந்து ரெடி பண்ணிட்டேங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு அப்படியே இன்றைக்கி நாள் வந்து எங்களுக்கு நல்லபடியாக போச்சு. ஏன்னா மறுநாள் வந்து ஸ்கூல் லீவ் தான் இவங்களுக்கு. ஸ்கூல்லேருந்து மெசேஜ் வந்துருச்சு ஸ்கூல் லீவ் அப்படின்ட்டு. ஆனால் பாப்பாட்ட வந்து நான் சொல்லலை, மறுநாள் தான் சொல்லணும் அப்படின்ட்டு நான் சொல்லலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.